பேரன்பு கொண்டவர்களே, இன்று தேனி மாவட்ட தன்னார்வலர்கள் கம்பம் அபுதாயி அரபிக் கல்லூரி PAO training academy winner sports centre நடத்தும் இந்த சமுதாய ஒருங்கிணைப்பு விழா மற்றும் மத நல்லிணக்கத்தை பேணும் விழா இன்று இந்திய நாடே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற மத நல்லிணக்கத்தை பறைசாற்றும் விழா ஆகியவற்றை வின்னர் ஸ்போர்ட்ஸ் முன்னெடுத்தாலே அதில் சமுதாய அக்கறையும் மற்ற அறிவுரைகளும் அடங்கியிருக்கும் என்பதற்கு இலக்கணமாக பனைமர விதை தூவும் சமூக நல்லிணக்க பனை நடவு 2025 இதை 4ஆம் ஆண்டில் இன்று அவர்கள் மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். முன்னிலை பொறுப்பெடுத்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் பேராசிரியர் அப்துல் காதர் அவர்கள் ஒரு சிறு கவிதை வாசித்தது இந்த விழாவுக்கு பொருத்தமாக இருக்கும் என்பதால் அதனை சொல்லி பேச்சை நிறைவு செய்கின்றேன். என் பேனா குல்லா அணிந்திருக்கிறது, எனவே இஸ்லாமியனா? திறந்தால் முள்கிரீடம் போல் இருக்கிறது, எனவே கிறிஸ்தவனா? என் பேனா எழுதினால் பட்டை அடிக்கிறது, எனவே நான் சைவனா? மூடியில் கிளிப் நாமம் போல் இருந்தால் வைஷ்ணவனா? மூடி வைத்த பேனாவை முழுமையாக பார்க்கிறேன், எண் ஒன்று போல் இருக்கிறது, சிந்தித்து பார்க்கிறேன், எல்லாமே ஒன்றுதான் என்று ஒரு அழகிய வரிகளில் சமூக நல்லிணக்கத்தையும் மத நல்லிணக்கத்தையும் அறிவுறுத்திய திமு அப்துல் காதர் அவர்களின் ஒருங்கிணைப்பில் சாதாரண இந்த பனைமரம் என்று சொல்லிவிட முடியாது, அதன் பயன்பாடு அளப்பரியது. 10 பனைமரம் இருக்கும் இடம் ஒரு குளத்தை வற்ற விடாது. பல மரங்கள் இருந்தால் ஒரு ஊரே தண்ணீர் வளம் பெறும் என்பது உண்மை என்று கூறி வாய்ப்பளித்த வின்னர் அலீம் அவர்களுக்கும் அவரை சார்ந்த குழுவினருக்கும் எங்கள் ஆரோக்கிய அன்னையின் சார்பாகவும் எங்களது பங்குத்தந்தை பாசத்திற்குரிய பாரிவளன் அவர்கள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் ஆரோக்கியராஜ் அவர்களுக்கு தாரிக் அகமது அஜர்த் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள். அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்குவதற்கு முகமது ரிஸ்வான், கம்பம் கிளை செயலாளர் தமுக அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.